கருடதேச நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பரிமளா செல்வமணி. இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கக்கூடிய தலைப்பு உடலின் மொழி. மொழி அப்படின்றதே எப்பொழுதுமே நாம் நம்மளுடைய தேவையை அடுத்தவங்களுக்கு வெளிப்படுத்தி நம்மளுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஊடகம் என்றே கொள்ளலாம். அப்போ உடல் அதனுடைய மொழியை வெளிப்படுத்தி அதனுடைய தேவையை நிறைவேற்றி கொள்வதை பற்றி தான் இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்போ உடல் எப்படியெல்லாம் வெளிப்படுத்துது, உடலின் மொழி என்றால் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒரு குழந்தை பேச ஆரம்பிக்கிற வயசு அப்படின்னு பார்த்தா பிறந்து ஒரு 9-10 மாதங்கள் கழித்து தான் அது அம்மா என்றோ அப்பா என்றோ அழைக்க ஆரம்பிக்கிறது. அப்போ அது வரையும் அதனுடைய தேவையை அது எப்படி நிறைவேற்றிக்கிறது ஒரு மொழி அப்படின்ற அடிப்படையில் நாம் இதை பார்க்க போகும் பொழுது, இப்போ ஏதோ ஒன்று குழந்தையை அருகாமையிலிருந்து பார்த்து கொள்வதற்கு அது செய்யக்கூடிய சமிக்ஞைகளிலிருந்து அதனுடைய தேவை புரியுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த அறிவிப்பை, அந்த குழந்தை செய்யக்கூடிய அறிவிப்பை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில், அதாவது கவனத்தில் இருப்பவங்களுக்கு குழந்தை என்ன சொல்லுது, ஒரு கவனமாக இருந்து அக்கறையாக கவனிச்சுக்கிறவங்களுக்கு அது என்ன சொல்லுது, என்ன தேவைப்படுது, குழந்தைக்கு என்ன தேவைப்படுதுன்னு புரியுது. இப்போ சில சமயம் நம்ம கவனித்து பார்க்கணும்னா குழந்தை நம்மக்கிட்ட வெளிப்படுத்தக்கூடிய ஒரே மொழி ஆரம்பத்தில் பிறந்த குழந்தை அப்படின்னு பார்க்கும் பொழுது அழுகை மட்டும்தான். ஆனால் அந்த அழுகையே ஒரு தாய்க்கு, அருகாமையில் இருந்து கவனித்து கொண்டிருக்கக்கூடிய தாய்க்கு அழுகை பல விஷயங்களை தெரியப்படுத்துது. சில சமயம் அழுகை குழந்தைக்கு பசி என்பதை தாய்க்கு புரிய வைக்குது. சில சமயம் அதுக்கு தூக்கம் வருதுன்றதை புரிய வைக்குது. சில சமயம் குழந்தைக்கு உச்சா போயிருக்காங்க, இல்லை மலம் கழித்திருக்காங்க, அவங்கள சுத்தப்படுத்தணும் அப்படின்றது புரிய வைக்குது. சில சமயம் ஏதோ ஒரு வலி தொந்தரவு அப்படின்றத புரிய வைக்குது. அந்த குழந்தையுடைய சினுங்கள், அந்த குழந்தையுடைய அழுகையே அக்கறையோடு கவனித்து கொள்பவர்களுக்கு பல விதமான செய்திகளை கடத்தி அந்த குழந்தையின் தேவையை நிறைவேற்ற உதவுது. அப்போ இங்கே மொழி என்பது புரிய வைக்கிறது என்பதில் ரொம்ப முக்கியம் கவனம், அக்கறை என்பதை கூட நாம் எடுத்துக்கலாம். ஒரு சிறு குழந்தையினுடைய கவனிப்பை வைத்து நாம் பார்க்கும் பொழுது இந்த புரிதல் நமக்கு மேம்படுது. ஆனால் இந்த கவனமும் அக்கறையும் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கும் பொழுது வளர வளர எங்கேயோ தொலைச்சிடுறோம். ஒரு அக்கறையின்மை தான் இருக்குது. நம்ம மேலேயும் பிறர் மேலேயுமே இந்த அக்கறையின்மை இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ உடல் எப்படி பேசுது நம்மக்கிட்ட அப்படின்ற அடிப்படையை நம்ம பார்க்கும் பொழுது, திரும்ப நான் குழந்தைகிட்ட இருந்தே வரேன். ஒரு சின்ன குழந்தை இருக்குது, பிறந்து இந்த பூமிக்கு வரக்கூடிய அந்த அப்படியே ஜனனமாய் வெளியே வரிய ஒரு சின்ன சிசு எடுத்துக்கலாம். அது வர ஒரு 9 மாதம் கடந்து ஒரு தாயின் கருவறையில் வெது வெதுப்பான ஒரு பாதுகாப்பான சூழலில் நல்லா ஒரு கம்ஃபர்ட்டாக ஆரோக்கியமாக சுகமாக இருந்த ஒரு குழந்தை அந்த சூழலிருந்து மாறி இந்த பூமியில் இருக்கக்கூடிய சூழலுக்கு வெளியே வருது. அந்த தட்ப வெப்பங்கள்லேருந்து மனிதர்கள்லேருந்து எல்லாருடைய அந்த காந்த அலைகள் படக்கூடிய அந்த சூழலுக்கு வெளிப்படும் பொழுது இந்த குழந்தை என்ன பண்ணுது? ரெஸ்பான்ஸ் டு ஸ்டிமுலி அப்படின்னு சொல்லுவாங்க. சூழலுக்கு ஏற்ப நாம் ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய அந்த நிலை. அப்போ அது வீறிட்டு அழுது. அதுதான் ஒரு நல்ல சமிஞ்ஞையாக மருத்துவர்கள் கூட எடுத்துக்கொள்கிறாங்க. பிறந்த உடனே குழந்தை அழணும் அப்படின்றது. அப்படி அந்த முதல் அழுகை தான் அந்த குழந்தையுடைய நுரையீரலையே இயங்க வைக்குது தனித்துவமாக. முதல் சுவாசம் அப்படின்ற அளவுக்கெல்லாம் அந்த அழுகை அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அந்த பிறந்த குழந்தைக்கு இருக்கு. அப்போ இந்த உடல் எவ்வளவு அற்புதமாக நீ தனியாக போய் இந்த பூமியில ஒரு தனித்த ஒரு வாழ்க்கையை மேற்கொள்ள போகிறாய் அப்படின்ற ஒரு மொழியை அந்த குழந்தைக்கு அறிவித்த உடனே அந்த குழந்தை அந்த மொழியை புரிந்து கொண்டு அதுக்கான ஒரு ரியாக்ஷன், ஒரு வெளிப்பாடு தான் அங்கே நடக்கக்கூடிய அழுகையாக இருக்குது. ஆக ஆரம்பித்து ஆரம்பித்து இந்த புவி வாழ்க்கைக்கு நாம் அறிமுகம் ஆகும் பொழுதே இந்த உடல் தன்னுடைய தேவையை நமக்கு சொல்லி கொடுக்குது, தன்னுடைய தேவையை நிறைவேற்றி கொள்ள நமக்கு அறிவிக்குது. அதை புரிந்து கொண்டு நம்ம உடல் அதற்கு எதிர்வினை ஆற்றுது. இப்படியான அற்புதம் தான் நாம் பிறக்கும் பொழுதே நம்ம கிட்ட இருந்திருக்கக்கூடிய தன்மை. இந்த தன்மையில் உடல் தன்னுடைய தேவைகள், அதுக்கு ரொம்ப தேவைகளெல்லாம் ரொம்ப கம்மிங்க. நமக்கு இருக்கிற மாதிரி ஒரு பெரிய லிஸ்டெல்லாம் கிடையாது. அதுக்கு ஜஸ்ட் ஒரு 4-4 தேவைகள் தான். அப்போ அதனுடைய முதல் அடிப்படை தேவையாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அதனுடைய இயக்கத்திற்கும் வளர்ச்சிக்கும், அப்போ அதனுடைய இயக்கத்திற்கும் வளர்ச்சிக்கும் ஒரு ஆற்றல் தேவைப்படுது. அந்த ஆற்றலை அது புற உலகிலிருந்து பொருட்கள் மூலமாக பெற்றுக்கொள்ளுகிறது. சிலவற்றை சில நேரங்களில் ஆற்றலை ஆற்றலாக நேரடியாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறது. அப்போ இரண்டு வழியிலையும் அது தன்னுடைய தேவையை நிறைவேற்றி கொள்ளுது. அதுவும் அகெயின் அதனுடைய இயக்கத்தை பொறுத்து, சூழலை பொறுத்து இந்த தேவைகள் எப்படி அது நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த உடலே தான் தீர்மானிக்குது. அது தீர்மானம் செஞ்ச உடனே அது நமக்கு வந்து அந்த உடலின் மூலமாகவே வெளிப்படுத்துது. அந்த வெளிப்படுத்துறதை தான் நம்ம உணர்வு அப்படின்னு சொல்கிறோம். தேவை, உணர்வு இதெல்லாம் வந்து அடிப்படையான ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளிருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு மொழி. இந்த மொழி ரொம்ப முக்கியம். இதை கவனிக்கிறதும் இதை மொழியை நம்ம புரிஞ்சிக்கிறதும் நம்மளுடைய வாழ்க்கை சுகமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதற்கு இந்த மொழியை கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப அடிப்படையான புரிதல். இப்போ இந்த குழந்தை தன்னுடைய தேவை, அதனுடைய வளர்ச்சிக்கு தன்னுடைய ஆற்றல் தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணும்? அழுது. ஆனால் எதுக்கு அழுதுன்னு தெரியாத ஒரு இளம் தாய், அந்த தாய்க்கு இப்போ இந்த குழந்தை எதுக்கு அழுதுன்னு புரியலைன்னு வச்சுக்கோங்க, அழுதுகிட்டே இருக்கு. பால் குடிக்க செய்கிறாங்க. அந்த குழந்தை பசி அப்படின்னு அதுக்கு உணவு தேவையாக இருந்தால் நிச்சயமாக பால் எடுத்துக்கும். ஆனால் நிறைய தாய்கள் சொல்கிறாங்க, பால் கொடுத்து பார்த்தேன், அது அழுகையை நிறுத்தவே இல்லை, எதுக்கு அழுதுனே தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்களையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அப்போ அதோடைய தேவையை பொறுத்து நாம் அந்த தேவையை புரிந்து கொள்ளாமல் கொடுக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கும் நிராகரிப்பதற்கும் கூட அந்த சின்ன பச்சிலம் குழந்தைக்கு தெரியும் என்ற அளவிற்கு அது அவ்வளவு அறிவோடும் ஆற்றலோடும் இருக்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக உடலின் மொழி என்பது இந்த உதாரணத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்வது என்னதென்றால் ரொம்ப ரொம்ப தனித்துவமானது. ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு உயிரும் அந்தந்த மனிதர்களிடம் தனித்துவமாக தன்னுடைய தேவையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கு. தொடர்பு கொள்ளக்கூடிய மனிதர்கள் ஒரு கவனத்துல, சக ஜீவன்கள் மேல ஒரு அன்புல, ஒரு அக்கறையில இருந்தாங்கன்னா நிச்சயமா அந்த மனிதனுக்கு என்ன தேவைன்றதையும் பார்க்கும் பொழுதே புரிஞ்சுக்க முடியும். எத்தனையோ நம்ம பார்க்குறோம்ல, நம்ம நல்ல தாகத்துல துவண்டு போயிருப்போம். எதிரில் இருக்கிறவங்க நம்மளை ஒரு நிமிஷம் பார்த்தோன்னே தண்ணி குடிக்கிறீங்களான்னு அவங்களுடைய பாட்டிலை திறந்து கொடுக்கறத, ஒரு வாய் சாப்பிடுங்களேன் ஷேர் பண்ணி போன்னு இருக்கிற அவங்க கையில இருக்கக்கூடிய உணர்வை பகிர்ந்து கொள்வதை. அப்போ இதை என்ன சொல்றோம் நாம? மனித நேயம் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு மனிதனுக்குள்ள ஏற்படக்கூடிய உணர்வை புரிந்து கொள்ளக்கூடிய அன்பு அக்கறை இருப்பதை. ஆக இங்கே இந்த உடலின் மொழி அடிப்படையில என்ன சொல்லுது அப்படின்னா, அதனுடைய ஆற்றல் தேவையை புரிந்து கொள்ள, அந்த ஆற்றல் தேவையை நிறைவு செய்து கொள்ள அது வெளிப்படுத்தக்கூடிய சமிஞ்ஞை தான் மொழி அப்படின்ற அளவிலே முதல் தேவையாக எல்லா ஜீவன்களுக்கும் இந்த ஆற்றல் இந்த பூமியில பிறந்து இந்த பூமியில வாழ்ந்து இந்த வாழ்வை பூமியிலேயே நிறைவு செய்யக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறதுனால பூமியிலிருந்து வரக்கூடிய சத்தான, பூமியில் விளைந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள், அதாவது மெட்டீரியலிஸ்டிக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது அந்த உணவுகள் அதற்கு தேவைப்படுது. அந்த உணவு தேவையை இந்த உடல் அற்புதமாக பசி என்ற மொழியில் வெளிப்படுத்துது. ஆக பசி தான் உடலின் முதல் முதல் ஆதி மொழி அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ இந்த பசி இல்லாத, பசியை தெரிந்து கொள்ள முடியாத ஏதாவது ஜீவன் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழலில் நம்ம நல்லா வளர்ந்துட்ட பிறகு தேவைக்கு அதிகமாக எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு சூழலில் பசி இல்லாமலேயும் சாப்பிட்டு சாப்பிட்டு பசி அப்படின்ற உணர்வையே சாகடிச்ச நிறைய மக்களை நம்ம பார்க்குறோம். அது வேற. ஆனாலும் அதை கடந்து நாம் இந்த நுண்ணிய நிலையில உடலின் மொழியில் அற்புதமான முதல் தேவை அது வெளிப்படுத்தக்கூடிய சமிஞ்ஞை பசி என்பதை புரிஞ்சுக்கலாம். ரொம்ப அறிவு வளர்ச்சியில் இருக்கிறோம், விஞ்ஞான வளர்ச்சி இருக்கிறோம், நிறையா படிச்சிருக்கேன், எனக்கு போய் இதை பற்றியெல்லாம் சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்க கூட தோணும். ஆனாலும் நாம் பார்க்குற இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லாரும் ஏதாவது ஒரு நோயில் ஒரு துன்பத்தில் இருப்பதற்கான அடிப்படை காரணம் கூட இந்த பசியை புரிந்து கொள்ளாமல், தேவையை உணர்ந்து கொள்ளாமல், இந்த மொழியை அறிந்து கொள்ளாமல், தேவைக்கு அதிகமாகவும் இல்லை பசிக்கும் போது சாப்பிடாம இருக்கிறதுனாலையும் அப்படின்ற விதிமீறல்களை செய்வதனால தான் ஆரம்ப நிலையில ஆரம்பிக்கக்கூடிய எல்லா நோய்க்கும் மூலக்காரணி எது அப்படின்னு சொன்னா நம்ம கையில இருக்கக்கூடிய இந்த பசி அப்படின்ற மொழியை புரிந்து கொள்ளாத ஒரு நிலை தான். ஆக பசி அப்படின்றது பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னா நாம 100% நோயற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோன்னு அர்த்தம். ஆனால் அப்படி யாராவது நம்மில் இருக்கிறோமா என்றால் இல்லை என்பது தானே பதிலாக இருக்கிறது. அப்படி என்ன செய்கிறோம்? ஏதோ ஒரு இடத்துல இந்த மொழியை புரிஞ்சிக்காம விதிமீறல்கள் செய்து கொண்டிருக்கிறோம்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணலாம்? சில கேள்விகளை நம்ம கேட்கலாம். பகுத்தறிந்து பார்க்கக்கூடிய உலகத்தில் தானே இருக்கும். யார் எதை சொன்னாலும் ஏன், எதுக்கு, எப்படி, எவ்வளவு அப்படின்ற கேள்விகளை நம்ம கேட்கும் பொழுது அதைக்கு கிடைக்கக்கூடிய விடை நாம் ஏற்றுக்கொள்ள வகையில் இருந்துச்சுன்னா சரிதான், சரி சொல்கிறது சரிதான், ஏற்றுக்கலாம். அப்படி பார்க்கும்பொழுது பசி தான் நம்ம உடலின் மொழி, பசிச்சாதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, அதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது இயங்கிக்கிட்டே இருக்கும். அதாவது இயக்கம் அப்படின்னு சொன்னால் நாம் விரும்பி செய்யக்கூடிய செயல், அட்டானமஸ் சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய தான் இயங்கி நரம்பு மண்டலம் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. நம்மளுடைய மைய நரம்பு மண்டலம் ஒரு விதமான வேலைகளை செய்யுது. அதாவது நாம் விரும்பி நம்மளுடைய உடலில் சில வேலைகளை செய்கிறோம், நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமலேயே உடல் சில வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது எல்லா நேரமும். ஆக ரெண்டு விதமான இயக்கம் உடம்புக்குள்ளே நடந்துகிட்டே இருக்குது. இதை தாண்டி அப்புறம் நாம் சில விஷயங்கள் உணர்தல், பேசுதல், அப்படி நிறைய உடலினுடைய பணிகள் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அதற்கு தொடர்ந்து ஆற்றல் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ ஆற்றல் குறையும் பொழுது நமக்கு பசின்ற உணர்வை ஏற்படுத்துது. இப்போ இந்த பசி அப்படின்ற உணர்வு எப்போ வருதோ அப்போ நாம் உடலுக்கு தேவையான நமக்கு பிடிச்ச நிறைய உணவுக்குள்ளே போயிட்டு சிக்கிக்க வேண்டாம். லைக் வந்து இந்த கார்போஹைட்ரேட் சாப்பிடலாமா, ப்ரோட்டீன் சாப்பிடலாமா, விட்டமின் சாப்பிடலாமா, நான்வெஜ் சாப்பிடலாமா, வெஜிடேரியன் சாப்பிடலாமா, அந்த இதுக்குள்ளெல்லாம் போகாமல் பசி எடுத்தால் சாப்பிடுவேன். பசித்து புசி என்பதுதான் முதுமொழி. அப்போ பசிச்சாதான் சாப்பிடணும். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அப்படின்ற குறள்ல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, வாழ்க்கையில நல்ல முறையில பசியை கவனிச்சு சாப்பிட்டு, சாப்பிட்ட உணவு நல்ல செரிமானம் ஆன பிறகு அடுத்த வேளை உணவை யார் உட்கொள்கின்றானோ அவன் வாழ்நாள் முழுவதும் மருந்தே தேவையில்லை அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? மருந்தே தேவையில்லை என்றால் ஆரோக்கியமாக சுகமாக நலமான ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்கிறான் என்று அர்த்தம். அப்போ என்ன, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த சங்க கால புலவரான வள்ளுவரின் மொழியிலேயும் மருந்து என்ற தலைப்பில் 10 குறட்கள் இருக்கு. 10மே இந்த உணவை அடிப்படையாக வைத்து தான் அந்த குறட்கள் விளக்குது. ஆக நமக்கு ஏன் அப்படி பசிச்சு தான் சாப்பிடணும்னா, பசிச்சு சாப்பிட்டாதான் நோய் இல்லாமல் இருக்கலான்ற இந்த முதுமொழி மூலமாகவும் திருக்குறள் மூலமாகவும் நாம் தெரிஞ்சுக்கிறோம். லங்கனம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆயுர்வேதால சான்ஸ்கிரிட்ல ஒரு ஸ்லோகா இருக்கு. பட்டினியே சிறந்த மருந்துன்னு சொல்லுது. ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னா பட்டினியாக இருப்பது தான் சிறந்த மருந்து. ஏன்னா நோயுற்ற காலங்களில் பசி இருக்காது.
பசி இல்லாமல் சாப்பிடாத, பசி இல்லாமல் சாப்பிட்டீங்கன்னா நோய் அதிகமாகும், இல்லை வேற வேற வடிவங்களில் உருமாறும் என்பது தான் இந்த பழமொழிக்கான ஒரு விளக்கமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பசி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மொழியாக இருக்குது. நாம் பசிச்சு சாப்பிடணும். இப்போ எவ்வளோ சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்லாம், எதை சாப்பிட்லாம் அப்படின்ற கேள்விக்கு போகும்பொழுது நம்மளை சுற்றி கிடைக்கக்கூடிய உணவு வகைகளை எதெல்லாம் எளிமையாக இருக்கோ, எதெல்லாம் ஈஸியாக நமக்கு கிடைக்குதோ, எதெல்லாம் நமக்கு பிடிச்சிருக்கோ, எதையெல்லாம் நம்மளால் வாங்க அஃபோர்ட் பண்ண முடியுதோ அப்படியான. அதனால் நீங்கள் வந்து பசிச்சு தான் சாப்பிட்றேன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டா உணவு தேர்ந்தெடுப்பு அப்படின்றதுல நீங்கள் பெருசாக ஒன்றும் குழப்பமே வச்சுக்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சதை அதனுடைய ருசியை கவனித்து சாப்பிட்டாலே போதும். ஆக பாருங்க, பசி அப்படின்ற ஒரு உணர்வுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கனாலே நீங்கள் பிடிச்சதெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு வரம் உங்களுக்கு கிடைச்சிருது. இன்னைக்கு எவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்குது மருத்துவர்கிட்ட நம்ம போகும் பொழுது, இதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத, அதை சாப்பிடாத அப்படிங்கிற பட்டியல் தான் அதிகமாக இருக்கே தவிர உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க அப்படின்றத கேட்கறதுக்கே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அது எப்போ கிடைக்கும் இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும்? நீங்கள் உடல் சொல்வதை கேட்க ஆரம்பிக்கும் பொழுது உடல் உங்களுக்கு ஒரு போனஸ் கொடுக்குது, உங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுக்குது. இந்த உனக்கு பிடிச்சதை நீ சாப்பிட்டுக்க, உனக்கு பிடிச்ச ருசியில் இருக்கிறத நீ சாப்பிட்டுக்க. அப்போ எவ்வளவு சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்றது உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடணும். இதில் நீங்கள் போட்டு நான் வந்து காலையில் 300 கிராம்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்துக்கிட்டேன், இவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கினேன், இவ்வளோ விட்டமின்ஸ் எடுத்துக்கிட்டேன், நீங்கள் கேலரி கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா பசி ரொம்ப தனித்துவமானது. அது ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொரு நேரத்திற்கும் மாறக்கூடியது ஒவ்வொருத்தருக்கும். அப்போ அதை நீங்கள் எந்த ஆவரேஜுக்குள்ளே, எந்த சராசரிக்குள்ளே எப்படி கணக்கீடு செய்ய முடியும்? குளிர்காலத்தில் இருக்கிறவங்களுடைய பசியும் வெயில் காலத்தில் இருக்கக்கூடிய பசியும் மழையில் இருக்கக்கூடிய பசியும் உங்கள் தேவையும் உங்கள் ருசியும் மாறுபட்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி, வேறு வேறு கண்டங்களில் வேறு வேறு மாதிரியான வாழ்க்கை சூழல், புறச்சூழலே சொல்கிறேன், அதை தாண்டி நம்மளுடைய அகச்சூழல் வேற நமக்கு நிர்ணயிக்குது இல்லையா? நான் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது பசி எடுக்கிறது இல்லை, நான் கவலையாக இருக்கும் பொழுது பசிக்கிறது இல்லை, நான் துக்கமாக இருக்கும் பொழுது பசிக்கிறது இல்லை, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக பசிக்கு எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்றது அந்த தனி மனிதனின் அப்பொழுதைய செயல்பாடுகள், அகம் புறம் செயல்பாடுகளை பொறுத்து மாறுபடுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய தேவையை நமக்கே கவனிக்க முடியும். எப்படி கவனிக்கிறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பசிச்சு தான் சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ உங்கள் தேவையை உடல் செரிமானிக்க உங்கள் உடலுக்கு தேவையான ஆற்றல் போகக்கூடிய அளவுக்கு வந்த உடனேயே உங்களுக்கு போதும்னு ஒரு மன நிறைவும் வயிற்றில் லேசான ஒரு சின்ன ஒரு லேசான ஒரு கன உணர்வுமே தோணும். அதுதான் முதல் அறிகுறி, நமக்கு போதுமான அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்றது. இரண்டாவதாக நீங்கள் இன்னும் கவனித்து பார்த்தீங்கன்னா, எந்த உணவை நீங்கள் விரும்பி சாப்பிட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த உணவே உங்கள் வாயில் சுவையற்றதாக மாறிவிடும், டேஸ்ட்லெஸ். அதாவது அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பசியை கவனித்து சாப்பிடும்பொழுது உங்களுக்கு பிடிச்ச சுவையை கவனித்து அதாவது பிடிச்ச உணவை சுவையை கவனித்து சாப்பிடுங்கன்னு. எல்லாம் எந்த சுவையாக இருக்கட்டும், ஆனால் நல்ல பசித்த வயிற்றுக்கு நாக்கில் ருசி அவ்வளவு தெரியும். எந்த உணவை வச்சாலும் அவ்வளோ ருசி தெரியும். பசி இல்லாமல் சாப்பிடுங்க, ஒரு ருசியும் தெரியாது. ஆக இதிலிருந்தே புரிஞ்சிக்கலாம். அப்போ இதுதான் நமக்கான அளவு. ஸோ இந்த அளவோடு நிறுத்திக்கிட்டிங்கன்னா எதற்காக நீங்கள் சாப்பிட்டீங்களோ அந்த வேலை நம்ம உடம்புக்குள்ளே முழுமையடையும். அதாவது சாப்பிட்ட உணவு நல்ல முறையில் செரிமானமாகி உங்களுக்கு தேவையான சக்திகளாக மாறி உங்கள் உடம்பை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கும். ஆனால் பெரும்பாலானவர் சாப்பிட்ட உடனே ஓய்வெடுக்கணும்னு நினைக்கிறோம். அதிலிருந்து என்ன புரிஞ்சிக்கலாம், சில பேருக்கு சாப்பிட்டு முடிச்சோடனே அது ஒரு பெரிய டாஸ்க்கு, பெரிய வேலையை செஞ்ச மாதிரி உடல் முழுவதும் வேர்த்து கொட்டி இருக்கும். என்ன பண்ணீங்க இவ்வளோ வேர்த்துருக்குன்னு பார்த்தா சாப்பிட்டு தான் இருப்பாங்க. ஆக என்ன நடந்திருக்கு, ஏதோ விதிமீறல். அதாவது அந்த உணவு அப்படின்றதுக்குள்ள எது சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எவ்வளவு சாப்பிடணும், எப்போ சாப்பிடணுன்றதுல ஏதோ தவறு செய்திருக்கும் பொழுது தான் இந்த சோர்வும் இப்படி வேர்த்து கொட்டுறதும், இல்லை சாப்பிட்டு முடிஞ்ச உடனே ரெஸ்ட் எடுத்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்ற உண்ட களைப்பு தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்கிறாங்கல்ல, இதையெல்லாம் நாம் சால்ஜாப்பு. ஆனால் உணவு எதற்காக சாப்பிட்டோம்? ஆற்றல் தேவைக்காக. ஆற்றல் தேவைக்காக சாப்பிட்ட உணவு நமக்கு ஆற்றலை கொடுக்கணுமா சோர்வை கொடுக்கணுமா அப்படின்னா தவறு நம்ம கையில் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு பசி என்ற உடலின் மொழியை, ஆதி மொழியை கைவிடாமல் தொடர்ந்து நாம் கடைபிடிக்கும் பொழுது ஆரோக்கியம் என்பது நம்முடைய பரிசாக தொடர்ந்து இணைந்து கொண்டே இருக்கும் என்ற செய்தியை சொல்லி, அப்போ உடலின் மொழியில இன்னும் ஒரு 3 மொழிகள் இருக்கிறது அன்பு நேயர்களே, அவற்றை அடுத்த நிகழ்ச்சியில் நாம் காண்போம் என்று கூறி உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.